உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் வந்த கர்ணைக்கண் படத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய மகா யோகம் பெற்ற மகா ராஜாக்கள் வம்சத்தில் வந்த மகா யோகம் பெற்ற சிம்மராசியில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் 1 2 3 4 பாதங்களும், பூரம் 1 2 3 4 பாதங்களும் ஆக உத்திரம் ஆகிய ஒரு பாதம், 9 பாதமும் 108 பாதங்களை மிக முக்கியமானவை. இந்த ராசியில்தான் சூரிய பெருமா ஆள்மை கிரகமான அரசாங்க கிரகமான சூரிய பகவான் முழு ஆட்சி பெறும் மூலத்தீர்ண வீட்டில் இங்கே முழு சுபபலம் பெறுகிறார். மற்றபடியாக இந்த ராசியில் தான் ஒளிக்கதிர்கள் அனைத்து ராசிகளுக்கும் செல்கின்றன. அதனால்தான் சிம்ம ராசி ஒரு குழந்தை பிறப்பது மகா யோகம் என்பேன். இப்படிப்பட்ட யோகமானுடைய வாழ்க்கை இன்னும் 8 நாட்களுக்குள் யாரும் எதிர்பார்க்காத பிரம்மாண்டமான வழியில் உங்கள் வாழ்க்கை மலரப்போகுது. எதிர்பாராத பல நாட்களாக காத்திருந்த பணத்தொகை இன்னும் 10 நாட்களுக்குள், அதாவது ஜனவரி 12ஆம் தேதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சர்வாதிகார அரசியல் யோகமும் மிகப்பெரிய ஆளுமை செலுத்தக்கூடிய பவர்ஃபுல் பணவசிய யோகமும் கிடைக்க போகுது. ஏனெனில் பொதுவாகவே யோகக்காரன் பெருந்தனக்காரன் குரு பகவான் தற்பொழுது இன்னும் 130 நாட்களில் மிதுனம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலோடு 5ஆம் வீட்டை யோக வீட்டை பார்க்கிறார். இந்த யோகஸ்தானத்தில் 2க்கும் 11 கூடிய புதன் பகவான் குரு வீட்டில் தனக்கார வீட்டில் தனாதிபதியும் தனாதிபதி வீட்டில் தனக்காரனை இருப்பது மிகப்பெரிய சர்வாங்க ரகசிய வசிய பணவசிய யோகம். அந்த வகையில் இந்த 8 நாட்களுக்குள், அதாவது இந்த ஜனவரி 12ஆம் தேதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் பர்வத யோகம் எனப்படும் பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய தனவசியம், பணவசியம், பொருள்வசியம், குபேரவசியம் பல சிம்மராசிக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த 10 நாட்களுக்குள் பல வழிகளில் பணம் உங்களை திக்குமுக்காட செய்ய வைக்கப் போகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, 2 11 கூடிய புதன் பகவான் 5 என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை இருந்து கொண்டு லாபத்தை பார்ப்பது அதீத தனயோகம். அதனுடன் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவானும் இணைந்து புதாத்திய யோகத்தில் 3க்கு 10 சுக்கிர பகவானை புதச்சுக்குரிய யோகத்தில் செவ்வாய் பகவானும் இணைந்து உங்களை சுறுசுறுப்பாகவும் செயல் வடிவம் உள்ளவரோ காரிய சாதனை செய்கிறோம் மிகப்பெரிய அமானுஷ்யமான ஆற்றல் பெற மகா சக்கரவர்த்தியாக இன்னும் 10 நாட்களுக்குள் மாற்றப் போகிறார். இது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு கோள்கள் இணைவது பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் இணையும் மிகப்பெரிய சர்வாதிகார வசி யோகமாகும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2026 சிம்ம ராசிக்களை அதி உச்ச நிலையை அடைய போறாங்க. இந்த 10 நாட்களை ஒரு ஸ்டேஜ் வரக்கூடிய நிலை ஏற்படும். தொடர்ந்து ஒரு வாழ்க்கை இது 130 நாட்களுக்குள் மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் அதிசயமான பிறவியாய் நீங்க வாழ போறீங்க. நான் ஏன் பிறந்தேன், இந்த நாட்டுக்கு நலமென புரிந்தேன் என்று நாடும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு எந்தோளா, நினைத்து செயல்படு எந்தோளா என்று சொல்லும் அளவிற்கு இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் உலகத்தை சரித்திரத்தை புரட்ட போறீங்க, சாதனையாளராக வரப்போறீங்க, சில சக்கரவர்த்தியாக, சில நாடாளு மன்னராக, பேர் புகழ் போற்றும் தென்னராக வரப்போறீங்க. பல சிம்மராசிக்காரர் அரசியலில் அமானுஷ்யமான வளர்ச்சி பெற்று ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் அரியணையில் ஏற போறீங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தா ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் சிகரங்களாய் வாரக்கூடிய நேரமும் மகா உயரங்களாய் செல்லக்கூடிய காலமும் கனிந்து விட்டது. அந்த மாதிரி யோகக்காரன் குரு பகவானே உங்கள் யோக வீட்டை பார்ப்பது அதீத தனயோகம், செல்வாக்கு யோகம். சூரிய பகவானையும் இந்த குரு பகவான் 11 பார்க்கும் பொழுது சிவராஜ யோகத்தினால் அரசாங்க வழி ஆதாயமும் அரசாங்கத்தின் அனுக்கிரகமும் பெரிய தொழிலதிபர்களுடைய நட்பு கிடைச்சி நீங்க பெரிய VVIP லிஸ்டில் வரப்போறீங்க. பல சிம்மராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய நிலையெல்லாம் இந்த 10 நாட்களுக்குள் அதற்கான வழி திறக்கப்படும். திறந்த வாசல் உங்களுக்கு முன்பாக உருவாக்கப்படும். மற்றும் பல சிம்மராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து லாட்டரி யோகம், புதையல் யோகம் அடையக்கூடிய நிலையம் ஏற்படும். சிலருக்கு பல ஆயிரங்கள் வாங்கி கொண்ட சொத்து சுகத்தின் மதிப்பெல்லாம் என்று பல கோடிகளாக மாறக்கூடிய நேரங்கள்லாம் ஏற்படும். அப்படி ஒரு தனயோகமான லாபஸ்தானத்தை இருந்து கொண்டு யோகாதிபதி குரு பகவான் அவர் 5க்கும் 8க்குரியவராகி 5 என்று யோகஸ்தானத்தில் ராசிநாதன் சூரிய பகவானும் 2க்கு 11 புதன் பகவானும் 3க்கு 10 கூடிய சுக்கிர பகவானையும் 4 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி சுகஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானையும் பார்ப்பதினால் உங்களுக்கு மண்மனை சொத்து யோகம், சிரச்சொத்து யோகம், அடுக்குமாடி யோகம், குபேர தனவசிய யோகம் பல வழிகளை கிடைத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்துக்கு நிரூபிக்கக்கூடிய நேரமெல்லாம் இந்த ஜனவரி 12ஆம் தேதிக்குள் அமையும். அந்த வகையில் நீங்கள் மகாராஜா யோகம் பெற்றவர்கள் என்றே கூறலாம். உறவுகளுக்கு முன்பாக நின்ப உன்னத மாலை பெறும் யோகமும், நண்பர்களுக்கு முன்பாக மிகப்பெரிய ராஜவசி யோகமும், மற்ற எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ அந்த இடத்தில் அமானுஷ்யமான ஆற்றலை நீங்கள் வளரப் போறீங்க. ஏனெனில் கேந்திரத்தில் உள்ள ராகு கேது பகவான், அந்த ராகு உங்களுக்கு கேல யோகத்தை தந்து மிகப்பெரிய திரண்ட சத்து அதிபதியும் இந்த ராகு பகவானும் உங்களுக்கு 26 தர ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் லக்னத்தில் ராசியில் உள்ள கேது பகவான் உங்களுக்கு ஆன்மீக காரியை கொடுத்து முருகப்பெருமான் திருவிழா உங்களை முக்கணி யோகத்துடன் உங்களை மிகப்பெரிய சர்வாதிகார ஆட்சி வசத்தில் வைக்கப் போகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த 8 நாளுக்குள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இந்த புதன் பெயர்ச்சியால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆட்சி வசியம் ஏற்பட்டு பணவசியம் மிகப்பெரிய குபேர தனையப்பட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரராய் 8 நாட்களுக்கு நீங்கள் மிளிரப்போவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.